ஒரு காட்டில் வந்து ஒரு முனிவர் வந்து தவம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காரு. அவர் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து உபதேசங்கள் பண்ணுவாங்க. அப்புறம் யாருக்காவதுன்னு ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னா ஆலோசனை அந்த சாமியார் வந்து குடி கொடுப்பாரு அந்த முனிவர் வந்து. அப்போ அவர் வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மேலே வந்து ஒரு அழுகிற சவுண்டு கேட்குது. என்னடா ஒரு அழுகிற சவுண்டு கேட்குது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது மேலே வந்து ஒரு காக்கா வந்து அழுதுகிட்டு இருக்கு. அழுதுகிட்டு இருந்தோடனே இவர் வந்து கேட்குறாரு, ஏன் காக்கா அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு, உன் பிரச்சனை என்ன சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த காக்கா வந்து சொல்லுது, இந்த மாதிரி முனிவரே எனக்கு வந்து வாழவே பிடிக்கல, நான் வந்து என்னை சாக போகிறேன், எனக்கு எப்படியாவது சாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா வந்து சொல்லும். அதுக்கு வந்து அந்த முனிவர் வந்து சொல்லுவார், எதுக்கு நீ வந்து சாக போகிற, நீ சாகிறதுக்கு என்ன உனக்கு அவசியம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு காக்கா சொல்லும், ஆமாம் முனிவரே, எல்லாருமே என்னை வந்து சூசுன்னு விரட்டுறாங்க, என்னை யாருமே அன்பா அரவணைக்க மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து யாருமே வீட்டிலேயே வச்சுமே வளர்க்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது சொல்லும். சொன்ன உடனே அப்போ எதுக்கு நீ இப்படி பண்ணுறேன்னு கேட்கும்போது, என்னை வந்து வேற ஒரு பறவையாக என்னை வந்து மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். சொன்னதுக்கு எந்த பறவையாக மாதிரி உனக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் வந்து கேட்பாரு. அப்போ கேட்கும்போது அந்த காக்கா சொல்லும், அந்த மாதிரி என்னை வந்து அன்னப்பறவையாக மாற்றுங்க, ஏன்னா அன்னப்பறவைனா எல்லாத்துக்குமே பிடிக்கும், அதனால் நீங்கள் வந்து என்னை வந்து அன்னப்பறவையாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். சொன்ன உடனே சரி நான் ஒன்று அப்படியே மாற்றுறேன், ஆனால் அதுக்கு வந்து ஒரு நிபந்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அப்போ சரி என்ன நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா வந்து கேட்கும். கேட்டோடனே அவர் சொல்லுவார், இந்த மாதிரி நீ வந்து அந்த அன்னப்பறவைகிட்ட போய் நீ வந்து சந்தோஷமாக தான் இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா, உன்னை உனக்கு இந்த வாழ்க்கை வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு நீ கேட்டுட்டு வா, அவங்க பிடிச்சிருந்து நல்லா இருக்கு அப்படின்னா நீ சொல்லு, நான் வந்து உன்னை அன்னப்பறவையை நான் வந்து மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுவாங்க. சொன்னோடனே இதுவும் அப்படி ஜாலியாக அப்படியே போவாங்க. அப்படியே அன்னப்பறவையை தேடி வந்து போவாங்க. போயிட்டு காக்கா வந்து அன்னப்பறவையை போய் சந்திச்சு கேட்பாங்க, இந்த மாதிரி அன்னப்பறவையே நான் வந்து உன்ன மாதிரி தான் நான் வாழ ஆசைப்படுறேன், என்னை யாருக்குமே பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீ சந்தோஷமாக தான் வாழ்றியா அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வந்து கேட்கும். அப்போ காக்கா கே கேட்டதுக்கு அதுக்கு அந்த அந்த அன்னப்பறவை வந்து சொல்லும், ஐயோ நீ வேற, நான் வந்து ஏன்டா வாழ்கிறோம் எதுக்குடா வாழ்கிறோன்னு இருக்கேன், ஏன்னா உடம்பு ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது, ஆனால் பஞ்சவர்ண கிளியெல்லாம் பாரேன், அது வந்து எவ்வளோ வர் அஞ்சு கலரில் எவ்வளோ அழகழகாலாம் இருக்குது, மற்ற பறவைகளும் எவ்வளோ அழகாக இருக்குது, அது மாதிரி என்னால் வாழ முடியலையே, அப்படிதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கு இந்த இது வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னப்பறவையும் சொல்லிடும். சொன்னோடனே அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க, உடனே பஞ்சவர்ண கிளியை தேடி போவாங்க. சரி சரி அப்போ காக்கா நினைக்கும், அப்போ நம்மளும் பஞ்சவர்ண கிளி மாதிரி இருந்தால் நம்மளும் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கலாம், நம்மளும் அழகாக இருப்போம்னு சொல்லிட்டு பஞ்சவர்ண கிளி நோக்கி போவாங்க. போகும்போது அங்கே போய் இன்னொரு இடத்துல வந்து சந்திப்பாங்க. சந்திக்கும் போது பஞ்சவர்ண கிளிகிட்ட வந்து கேட்பாங்க, கிளியே கிளியே நீ இவ்வளோ அழகா இருக்கியே, இந்த மாதிரி நானும் உங்களை மாதிரி உன்ன மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறோம், உனக்கு இந்த வாழ்க்கை நல்லா இருக்கா, உனக்கு சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ரெண்டு பேரும்.
கேட்டோன்னா அதுக்கு அந்த பஞ்சவர்ண கிளி சொல்லும், ஐயோ நீ வேற போ, நான் இவ்வளோ அழகா இருக்கிறனால இங்கே உள்ள அர அரசர்கள் அரசிகள் எல்லாருமே என்னை வந்து கூண்டில் போட்டு அடைச்சி ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வீட்லேயுமே அப்படிதான் பண்ணுறாங்க. எனக்கு வந்து ஒரு சுதந்திரமாகவே இல்லை. யார் எப்போ வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ, யார் என்னை பிடிச்சிட்டு போய் வீட்டில் வச்சு அடைச்சி போட்டுருவாங்களோ எனக்கு பயமாகவே இருக்குது. ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து பயந்து பயந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சவர்ண கிளி வந்து சொல்லும். சொல்லிட்டு ஏன் அப்படி சொல்கிறது? ஆமாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் மயிலை பற்றியா, மயில் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அந்த பஞ்சவர்ண கிளி. சரி சரி வாங்க அப்போ நம்ம எல்லாருமே மயிலுக்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. உடனே அவங்களும் மயிலை வந்து ஒரு கூண்டில் வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க. அங்கே போய் மயிலை போய் இப்போ மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணோன்னா, மயிலே மயிலே நீ எவ்வளோ அழகாக இருக்க, நானும் உங்களை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆமாம் ஆமாம் நான் வந்து அழகு தான், ஆனால் நான் அழகாக இருக்க போய் தான் எல்லாரும் என்னோட அந்த ரெக்கை அந்த இதெல்லாம் என்னை பிடுங்கி பிடுங்கி அழகு பொருட்கள் இதெல்லாம் செய்கிறாங்க. அதனால வந்து எனக்கு வந்து ரொம்ப உடம்பெல்லாம் எவ்வளோ வலிக்கு தெரியுமா, அந்த ஒவ்வொரு ரெக்கையும் பிடுங்கும்போது. அவங்க பாட்டுக்கு சாதாரணமாக பிடுங்கிட்டு போயிடுறாங்க, ஆனால் எனக்கு தான் உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. என்னை வந்து ஒரு தனி கூண்டில் வச்சு அடைச்சி போட்டுறாங்க. இந்த மாதிரி மற்றவங்க பிடுங்கி அந்த ரெக்கையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, எனக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் அந்த மயில் வந்து. உடனே என்னடா அதோட அந்த மயில் சொல்லும், ஏன் அப்படி சொல்கிற? ஆமாம் நான் வந்து காக்காவாக இருந்திருக்கலாம், ஆனால் காக்காவை தான் யாருமே கூண்டுலேயும் அடைக்க மாட்டாங்க, வீட்லேயும் வச்சு வளர்க்க மாட்டாங்க, சுதந்திரமாக நம்ம எங்கேனாலும் சுற்றிக்கிட்டு தெரியலாம். எனக்கு காக்காவாக பிறக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது உன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயில் வந்து சொல்லிடும். மயில் சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து ஒரே இது, ஆ பரவாயில்லையே நம்மள மாதிரி இருக்கணும்னு சொல்கிறாங்களே சொல்லிட்டு அப்போ வந்து அப்போ தான் புரியும் ஒரு காக்காக்கு, ஆமாம் அப்போ நம்ம நம்மளாவே இருக்கிறது தான் நல்லது, மற்றவங்களும் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுட்டு அதோட முனிவரை வந்து பார்க்க போவோம். முனிவரை பார்க்க போயிட்டு, முனிவரே முனிவரே நான் வந்து காக்காவாக இருந்துக்கிறேன், நான் இப்போ தான் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், மற்றவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நான் எவ்வளவு சுதந்திரமாக தெரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால் நான் வந்து நானாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிடும் காக்கா. இப்போ இதுலேருந்து என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் மனுஷங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இவன் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வந்து வாழ்றது கிடையாது. நம்மளோட ஒருத்தர் வந்து கொஞ்சம் பணக்காரங்களாகவோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்குறாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது வாங்குறாங்க அப்படின்னா அதை பார்த்து நம்ம பொறாம பிடிச்சிக்கிட்டு, ஐயோ அவங்க இப்படி இருக்காங்களே, அவங்கள மாதிரி நம்ம இல்லையே, அவங்கள மாதிரி நம்ம வாழ முடியலையே, அவங்கள மாதிரி நம்மக்கிட்ட கார் இல்லையே அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த பணக்காரவங்ககிட்டயுமே நீங்கள் போய் கேட்டிங்கனாலுமே அவங்களுமே ஒரு மனசுக்குள்ள கஷ்டம் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள விட அதிகமாக பணக்காரவங்களா இருக்கவங்ககிட்ட போய் அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆசைப்படுவாங்க. அதனால நம்ம இருக்கிறத வச்சு நம்ம எப்பயுமே சந்தோஷமா அந்த எந்த ஒரு வாழ்க்கையுமே வாழலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.